Welcome friends, நான் ராஜாராம். எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் உங்களுக்கு. இன்றைக்கி நாம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா வந்து திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கோங்க. ஆக்சுவலாக வந்து திருப்பூர் சிட்டிக்குள்ளே ரெண்டு பஸ் ஸ்டாண்ட்ஸ் இருக்குது டோட்டலாக. ஒன்று வந்து old bus stand, new bus stand. இப்போ ஃபஸ்ட்டாக இப்போ நான் காமிச்சிருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டாக என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். அந்த திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃப்ரீக்வெண்ட் பஸ் சர்வீசஸாக எந்தெந்த ஊர்களுக்கெலாம் இப்போ வந்து பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்றத பார்த்துடலாம். கோயம்புத்தூர், ஈரோடு, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி இந்த 4 ஊர்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் 5லேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இடைப்பட்ட 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸுன்னு ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 4 ஊருக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பஸ்ஸாக இருக்கிறது 11 மணி வரைக்கும் தான் லாஸ்ட் பஸ்ஸாக இருக்கிற மாதிரி இந்த நோட்டீஸ் போர்டெலாம் போட்டிருந்துச்சு. அதை வச்சு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. சேலம், பழனி இந்த 2 ஊர்களுக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதனால் பஸ்ஸை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 2 ஊர்களும் காமனாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து நைட்டு லாஸ்ட் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணியோட லாஸ்ட் பஸ்ஸு. அதுக்கப்புறம் திருப்பி மார்னிங் 5 ஓ கிளாக்லேருந்து ஃப்ரீக்வெண்ட் பஸ் சர்வீஸை ஆப்ரேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த வீடியோ ஷூட் பண்ண டைம் கரெக்டாக வந்து ஒரு மார்னிங் 10 ஓ கிளாக் இருக்குங்க கண்டிப்பாக டெஃபினட்டாக. ஆனால் அந்த 10 ஓ கிளாக்கே சரியான வேலைங்க திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லாம். ரொம்ப வந்து ஒரு மாதிரி முடியவே இல்லை, தண்ணி தாகம் பயங்கரமாகவே எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் வந்து இப்போ திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் வந்து இங்கே சவுத் தமிழ்நாடு பஸ்ஸஸ்லாம் எங்கேருந்து போகுதுன்னே எனக்கு தெரியல. நியூ பஸ் ஸ்டாண்டா ஓல்டு பஸ் ஸ்டாண்டான்னு. ஏன்னா சில ஊர்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நாகர்கோயில், மதுரை, தென்காசி, ராஜபாளையம்னா அந்த நேம் அந்த பிளாட்ஃபார்மில் எழுதியிருக்கும். ஆனால் இங்கே வந்து எழுதியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சேலம், ஈரோடு, பழனி அந்த ஊருக்கு மட்டும் தான் எழுதிருந்துச்சு. சப்போஸ் சவுத் தமிழ்நாடு போகிற பஸ்ஸஸ் எந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போகணும்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த பின் பண்ணி வைக்கிறேன் அந்த கமெண்ட்டை. இந்த மதியான நேரமோ என்னமோ தெரியல, அந்தளவுக்கு வந்து க்ரௌடு இல்லைங்க திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும். ரொம்ப ஒரு நார்மலான க்ரௌடாக தான் இருக்குது. ஆனால் பஸ்ஸஸ் எல்லாம் வந்து போகும்போது வந்து ஒரு மோஸ்ட்லி வந்து பஸ்ஸஸ்லாம் வேக்கண்ட் இல்லாமல் ஓரளவுக்கு சீட்ஸ்லாம் ஃபுல்லாக தான் போணுச்சு. திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த லோக்கல் பஸ்ஸஸ், அப்புறம் வந்து இந்த ஈரோடு, பழனி, பொள்ளாச்சி, சேலம், அப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில சின்ன சின்ன ஊர்களுக்கெல்லாம் வந்து இங்கேருந்து தான் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில ஊர்களுக்கு வந்து எனக்கு தெரியாது, ஏன்னா திருப்பூர் பற்றி அந்தளவுக்கு ஐடியா இல்லை, ஸோ சாரி. அப்புறம் இங்கே வந்து வீடியோ ஷூட் முடிச்சுட்டு நான் வந்து திருப்பி திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்துட்டு இருக்க திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டுங்க. இது வரைக்கும் பார்த்தது ஓல்டு பஸ் ஸ்டாண்டு. இந்த திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய ஷாக்கு. பஸ் ஸ்டாண்டை பொறுத்த மட்டும் நல்லா பெருசாக ஸ்பேஷியஸாக தாங்க கட்டியிருக்காங்க. அதுதான் பார்க்கிங்கு இதெல்லாம் நல்லா சூப்பராகவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உள்ளாரையும் பார்த்தா நிறைய சின்ன சின்ன கடைகள் இதெல்லாம் வந்து கட்டியிருக்காங்க போல இப்போ தான் புதுசாக நல்லா தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் என்ன ஒரு குறைனா நிறைய பஸ்ஸஸ் பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அந்த வியூலாம் பார்க்குறதுக்கு. முக்கால்வாசி வந்து இது திருச்சி, அறந்தாங்கி, புதுக்கோட்டை இந்த நேம் போர்டு வச்சு தான் நிறையா வந்து பஸ்ஸஸ், அந்த பஸ்ஸஸோட ஸ்டேஜெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு பஸ்ஸை கூட காணும் அந்த ஃப்ரண்ட்லேருந்து நான் பார்க்கும்போது. திருப்பி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்து சில வியூஸ்லாம் எடுத்துகிட்டு போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு அங்கே பஸ் இருந்துச்சு. திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எந்தெந்த ஊருக்குலாம் ஃப்ரீக்வெண்ட் பஸ்ஸஸ் சர்வீஸ், அப்புறம் வந்து எந்தெந்த ஊருக்குலாம் பஸ்ஸஸ் ஆப்ரேட் ஆகுன்றதை பார்க்கலாம். நியூ பஸ் ஸ்டாண்டை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு மட்டும் தான் ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் சர்வீஸ் இருக்குது. காலையில் 4 மணிலேருந்து நைட்டு 2 மணி வரைக்குமே ஃப்ரீக்வெண்ட்டாகவே பஸ்ஸஸ் வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அவ்வளோ பஸ் இருக்குது. எவ்ரி 10 மினிட்ஸுக்கு ஒரு பஸ்ஸு திருப்பூர்லேருந்து திருச்சிக்கு இருக்குது. இப்போ திருச்சி வழியாக போகக்கூடிய பஸ்ஸஸ் லைக் இந்த ஜெயங்கொண்டம், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், அப்புறம் திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கும்பகோணம், அப்புறம் வந்து மன்னார்குடி, இந்த பஸ்ஸஸ் எல்லாமே வந்து இந்த நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை தவிர்த்து தேவக்கோட்டை, காரைக்குடி, திருப்பத்தூர், அறந்தாங்கி, பொன்னமராவதி, பள்ளப்பட்டி இந்த ஊருக்கும் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தூரம் நடந்து வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுதுங்க, திருச்சி பஸ் மட்டுமே 3 பஸ்ஸு அட் அ டயத்தில் இருக்குது. ஒரே ஒரு வண்டி மட்டும் தான் வந்து கும்பகோணம், மிச்சம் எல்லாமே திருச்சி பஸ்ஸு தான். இதை தவிர்த்து சில இந்த கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு பஸ்ஸு, அப்புறம் வந்து இந்த கூடலூர், ஊட்டிக்கு போகிற பஸ்ஸுமே இங்கே தான் இருந்துச்சு. நானும் வந்து இந்த நாகர்கோவில், திருநெல்வேலி எந்த பஸ்ஸுமே பார்க்க முடியலன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரே ஒரு இந்த மதுரை பஸ் மட்டும் வந்து அந்த ஒரு எல்லோ கலர் பஸ் மட்டும் நின்றுட்டு இருந்துச்சு, அதை மட்டும் பார்த்தேன். இன்னொன்று இந்த மன்னார்குடி பஸ்ஸு, இதுவுமே வந்து திருச்சி வழியாக தான் போகும். திருச்சி, தஞ்சாவூர், மன்னார்குடி அப்படி தான் போகும் இந்த பஸ்ஸு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய 99% ஆஃப் பீப்புளும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு ஒரு நல்ல பிளேஸில் இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம் திரும்ப. And then bye bye from M Rajaram. Stay tuned நண்பா. Thank you.